தேனி மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தில் நிர்வாக வசதிக்காக தெற்கு, வடக்கு என இரண்டாக பிரிக்கப்பட்டு வடக்கு மாவட்டத்திற்கு எம். என். கிருஷ்ணமூர்த்தியும், தெற்கு மாவட்டத்திற்கு எம். ஏ. செல்லத்துரை அவர்களையும் தலைமை கழகம் நியமித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தேனி தெற்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் சின்னமனூர் பேருந்து வளாகத்தில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. தேனி தெற்கு மாவட்டத்தின் முதல் ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எம். ஏ. செல்லத்துரை தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் ஓ. எம். பி. பிரபு முன்னிலை வகித்தார். சின்னமனூர் நகர செயலாளர் எம். ஆர். எஸ். முருகன் வரவேற்புரையாற்றினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனத் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி புதியதாக பிரிக்கப்பட்ட தேனி தெற்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் எம். ஏ. செல்லத்துரையை நியமித்ததற்கு தலைமை கழக பொதுச் செயலாளர் தென்னகத்து ஜான்சிராணி அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களின் உத்தரவின் பேரில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, பூத் கமிட்டி அமைத்தல், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தலைமை கழக உத்தரவை ஏற்று திறம்பட செயல்படுவது மற்றும் கட்சி வளர்ச்சி பணிகளுக்கான முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் உத்தமபாளையம் காசிமாயன், ஆண்டிபட்டி ரத்னவேல் பாண்டியன், சின்னமனூர் ஒன்றிய கழக செயலாளர் டி. வி. செல்வம், கம்பம் ஒன்றிய செயலாளர் சின்னசாமி, நகர செயலாளர் குமரேசன், தலைமை கழக பேச்சாளர் குமரவேல் மற்றும் மாவட்ட கழக ஒன்றிய பேரூர் நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எனக்கு கொடுக்கணும். கொடுத்தாக்க அந்த 10 பேரும் உங்களும் சேர்ந்து மறுபடியும் அறிவிப்பு வரும். இப்போ வந்து
ஒற்றுமை முக்கியம். நமக்குள்ள ஒற்றுமையா இருக்கணும்னா என்ன செய்யணும்? எல்லாருக்குள்ள ஈகோ விட்டோம்னா நமக்குள்ள எந்த பிரச்சனைனாலும் மாவட்ட செயலாளர்கிட்ட நேரடியாக வந்து நம்ம எல்லா இதுவுமே சொல்லணும். நீங்க
கட்சி வளர்க்குற ஆளுக்கு பதவி இருக்குது.
வாழ்க வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லா நாளும் சந்தோஷமா இருந்து நம்ம வேலைகளை பார்க்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
கட்சி வளர்க்குற ஆளுக்கு பதவி.
நன்றி, வணக்கம்.